ஆகாஷவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். மைக்ரோசாப்ட் மென்பொருள் பிரச்சினை காரணமாக பாதிக்கப்பட்ட விமான சேவை சீரடைந்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மின் விநியோகத்தில் ஏற்படும் இழப்புகளை தடுப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை மாநில அரசுகள் மேற்கொள்ள வேண்டுமென்று மத்திய மின்துறை அமைச்சர் திரு மனோகர் லால் கேட்டுக் கொண்டுள்ளார். பங்களாதேஷில் வசிக்கும் தமிழர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்குமாறு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். சர்வதேச செஸ் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. உலக ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியில் இந்தியா ஆடவர் பிரிவில் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். மைக்ரோசாப்ட் மென்பொருள் பிரச்சினை காரணமாக பாதிக்கப்பட்ட விமான சேவைகள் சீராகியுள்ளதாக சிவில் விமான போக்குவரத்துத்துறை இணையமைச்சர் திரு முரளிதர் மோஹோல் கூறியுள்ளார். செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்துள்ள அவர், விமானங்கள் வழக்கம் போல இயக்கப்படுவதாக கூறினார். இதற்கிடையே இந்த பிரச்சினை காரணமாக ஏர் இண்டியா நிறுவனத்தின் எந்தவொரு விமானத்தின் சேவையும் ரத்து செய்யப்படவில்லை என்று அந்த நிறுவனம் தெளிவுபடுத்தியுள்ளது. நேற்று ஒரு சில விமானங்களின் புறப்பாடு மட்டுமே தாமதமானதாக அந்த நிறுவனத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இந்நிலையில் சென்னை விமான நிலையத்தில் இணையதள சேவைகள் சீரடைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மைக்ரோசாப்ட் விண்டோஸ் செயல் இழப்பு காரணமாக சென்னை விமான நிலையத்தில் இணையதள சேவைகள் பாதிக்கப்பட்டு கடந்த இரண்டு நாட்களாக பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டது. இந்நிலையில் சென்னை விமான நிலையத்தில் பொறியாளர்கள், இணையதள தொழில்நுட்ப வல்லுநர்கள் இரவு பகல் பணியாற்றி ஏற்பட்ட கோளாறுகளை சரி செய்யும் முயற்சியினை ஈடுபட்டனர். இந்நிலையில் சுமார் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு பின்பு இன்று காலை பதினோரு மணியிலிருந்து சென்னை விமான சேவை இணையதள சேவை சீரடைந்துள்ளது. இதையடுத்து பயணிகளுக்கு போர்டிங் பாஸ்கள் கம்ப்யூட்டர் மூலம் எடுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து ஜி. சுரேகா.
உலக பாரம்பரிய குழுவின் கூட்டம் புதுதில்லியில் நடைபெறவுள்ளதாக மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறியுள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாளை இந்த கூட்டத்தின் தொடக்க விழாவில் பிரதமர் திரு நரேந்திர மோடி பங்கேற்க உள்ளதாக தெரிவித்தார். வரும் முப்பத்தோராம் தேதி வரை இந்த கூட்டம் நடைபெறவுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். மின் விநியோகத்தில் ஏற்படும் இழப்புகளை தடுப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை மாநில அரசுகள் மேற்கொள்ள வேண்டுமென்று மத்திய மின்துறை அமைச்சர் திரு மனோகர் லால் கேட்டுக் கொண்டுள்ளார். சண்டிகரில் நகர்ப்புற மின்திட்டங்கள் குறித்து அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு அவர் பேசினார். மேம்படுத்தப்பட்ட மின் விநியோக கட்டமைப்பு திட்டத்தை மாநில அரசுகள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். இந்த திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்படும் பணிகள் குறித்த காலத்திற்குள் நிறைவேற்றப்படுவதை மாநில அரசுகள் உறுதி செய்ய வேண்டும் என்றும் அமைச்சர் வலியுறுத்தினார்.
பங்களாதேஷில் வசிக்கும் தமிழர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்குமாறு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். பங்களாதேஷில் மாணவர்கள் போராட்டம் காரணமாக வன்முறை ஏற்பட்டுள்ளதை அடுத்து முதலமைச்சர் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. தமிழக அரசின் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறையின் சார்பில் தொலைபேசி உதவி எண்களும் அறிவிக்கப்பட்டுள்ளன. உதவி தேவைப்படுவோர் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று ஏழு ஒன்பது மூன்று என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். உத்தரப்பிரதேசத்தில் பெரிய அளவிலான மரக்கன்றுகள் நடும் இயக்கத்தினை அம்மாநில முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் இன்று தொடங்கி வைத்தார். லக்னோவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இதனை தொடங்கி வைத்து பேசிய அவர், இந்த சிறப்பு இயக்கத்தின் கீழ் முப்பத்தாறு கோடியே ஐம்பது லட்சம் மரக்கன்றுகள் நடப்பட உள்ளதாக கூறினார். பருவநிலை மாற்றத்தினால் ஏற்படும் பாதிப்புகளை தடுக்கும் நோக்கில் அன்னையின் பெயரில் ஒரு மரம் இயக்கத்தை பிரதமர் தொடங்கி வைத்ததை அவர் சுட்டிக்காட்டினார். இதன் அடிப்படையில் இந்த மரக்கன்றுகள் நடும் சிறப்பு இயக்கம் நடைபெறுவதாகவும் திரு யோகி ஆதித்யநாத் தெரிவித்தார். தெலங்கானா சட்டப்பேரவையின் பட்ஜெட் கூட்டத்தொடரில் திறன் பல்கலைக்கழகம் ஏற்படுத்துவதற்கான மசோதா தாக்கல் செய்யப்படவுள்ளது. இதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளுமாறு அம்மாநில முதலமைச்சர் திரு ரேவந்த் ரெட்டி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். இந்த தெலங்கானா திறன் பல்கலைக்கழகம் ஹைதராபாத்தில் ஏற்படுத்தப்பட உள்ளதாக அம்மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. வருடத்திற்கு இருபதாயிரம் மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கும் நோக்கில் இந்த பல்கலைக்கழகம் ஏற்படுத்தப்பட உள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முதலாம் ஆண்டில் இரண்டாயிரம் மாணவர்கள் சேர்க்கப்பட உள்ளதாகவும் பதினேழு பிரிவுகளில் பாடங்கள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு முடிவுகளை தேசிய தேர்வு முகமை மையங்கள் வாரியாக இன்று வெளியிட்டுள்ளது. அந்த முகமையின் இணையதளத்தில் முடிவுகள் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளன. மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர் திரு மனோஜ் சோனி தமது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். தனிப்பட்ட காரணங்களுக்காக அவர் பதவியை ராஜினாமா செய்துள்ளதாகவும் இதுவரை ராஜினாமா ஏற்றுக் கொள்ளப்படவில்லை என்றும் அதிகாரப்பூர்வ வட்டாரங்களை மேற்கோள் காட்டி பிடிஐ தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். ஒரு குற்ற வழக்கின் விசாரணை முடிவடைந்த நாற்பத்தைந்து நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்திற்கு செல்லாமலேயே வழக்கை பதிவு செய்யும் வசதி. மின்னணு முதல் தகவல் அறிக்கை வழங்குதல். விசாரணை முதல் நீதிமன்ற தீர்ப்பு வரை அனைத்து நடவடிக்கைகளும் கணினிமயமாக்கல். காவல்துறையின் தேடுதல் நடவடிக்கைகள் முழுமையாக வீடியோ பதிவு செய்யப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதை அடுத்து முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட ஆட்சியர்களுடன் காணொலி வாயிலாக இன்று ஆலோசனை மேற்கொண்டார். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்புப் பணிகளை விரைந்து மேற்கொள்ளுமாறு அவர் இக்கூட்டத்தில் அறிவுறுத்தினார். இதற்கிடையே கர்நாடக அணைகளிலிருந்து வெளியேற்றப்படும் உபரி நீர் காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு அறுபதாயிரம் கன அடிக்கும் கூடுதலாக உள்ளது என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் கர்நாடக அணைகளான கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகளுக்கு தண்ணீர் வரத்து கணிசமாக உள்ளது. நேற்று இரவு ஒன்பது மணி நிலவரப்படி கபினி அணையில் இருந்து வினாடிக்கு சுமார் நாற்பதாயிரம் கனஅடி தண்ணீரும், கிருஷ்ணராஜசாகர் அணையிலிருந்து வினாடிக்கு சுமார் இரண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு கனஅடி தண்ணீரும், மொத்தம் இவ்விரு அணைகளில் இருந்து நாற்பத்தி இரண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு கனஅடி தண்ணீர் காவிரி ஆற்றில் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதனிடையே ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் இன்று காலை ஆறு மணி நிலவரப்படி வினாடிக்கு சுமார் அறுபத்தோராயிரம் கனஅடியாக தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக ஒகேனக்கல் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. பிரதான அருவி, ஐந்தருவி பகுதிகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து கொட்டுகிறது. ஒகேனக்கல் அருவிகள் மற்றும் ஆற்று பகுதிகளில் பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கும் பரிசல் இயக்குவதற்கும் தொடர்ந்து தடை நீட்டிக்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் பதினோரு அடி அதிகரித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நேற்று காலை நாற்பதாயிரம் கனஅடி நீர் வந்த நிலையில் மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு இன்று காலை ஐம்பத்தி மூன்றாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் மேட்டூர் அணை நீர்மட்டமும் வேகமாக உயர்ந்து வருகிறது. கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் மட்டும் மேட்டூர் அணை நீர்மட்டம் பதினோரு அடி அதிகரித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நீர்வரத்து தொடர்ந்து அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் மேலும் உயர வாய்ப்புள்ளதாக நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அணைக்கு வினாடிக்கு ஐம்பத்தி மூன்றாயிரத்தி தொண்ணூத்தெட்டு கனஅடி வீதம் தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. அணையிலிருந்து குடிநீர் தேவைக்காக வினாடிக்கு ஆயிரம் கனஅடி வீதம் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.
சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் இருபதாம் ஆண்டு நிறைவு விழாவை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு சந்திரசூட் இன்று தொடங்கி வைத்தார். மதுரை தமுக்கம் மைதானத்தில் நடைபெற்ற இதற்கான நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், தூங்கா நகரம் என்று பெயர் பெற்ற மதுரையில் உயர்நீதிமன்றத்தின் கிளை ஏற்படுத்தப்பட்டிருப்பது பொருத்தமானது என்று குறிப்பிட்டார். ஹரியானாவில் காங்கிரஸ் கட்சியின் சட்டப்பேரவை உறுப்பினர் திரு சுரேந்தர் பன்வாரை அமலாக்கத்துறையினர் கைது செய்துள்ளனர். சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கு தொடர்பாக இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்தியா பூட்டான் இடையே மேம்பாட்டு ஒத்துழைப்புக்கான பேச்சுக்கள் இன்று தொடங்கின. பூட்டானில் நடைபெற்று வரும் இப்பேச்சுக்களில் இந்தியா சார்பில் வெளியுறவுத்துறை செயலர் திரு விக்ரம் மிஸ்ரியும், பூட்டான் சார்பில் அந்நாட்டு வெளியுறவுத்துறை செயலர் அம் பேமா சோடனும் பங்கேற்றுள்ளனர். இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதற்கான அம்சங்கள் இந்த பேச்சுக்களில் இடம்பெற்றுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். சர்வதேச செஸ் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
உலக ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியில் இந்தியா ஆடவர் பிரிவில் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. அமெரிக்காவின் ஹூஸ்டனில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் பிரிவு முதல் மூன்று ஆட்டங்களிலும் இந்தியா வெற்றி பெற்றது. காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்தியா கனடாவை எதிர்கொள்கிறது. மகளிர் பிரிவில் இந்தியா பிரேசில் மற்றும் ஆஸ்திரேலியாவை வென்றது. இருபது வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய மல்யுத்த சாம்பியன் போட்டி தாய்லாந்தின் ஸ்ரீரச்சாவில் இன்று தொடங்குகிறது. ஐந்து எடைப்பிரிவுகளில் பதக்கங்களுக்கான போட்டிகள் இன்று நடைபெறவுள்ளன. சுவிஸ் ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி பிரான்சின் அல்பேனோ ஒலிவேட்டி இணை இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஆறு மூன்று ஏழு ஆறு என்ற செட் கணக்கில் நெதர்லாந்தின் ராபின் ஹாசி சாண்டர் கிரென்ஸ் இணையை வென்றது. அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சஹாஜா யமாலப்பள்ளி ஜப்பானின் ஹிரோகோ குவாட்டா இணை இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இந்தியாவின் சார்பில் பங்கேற்கும் குழுவில் பாதுகாப்புப் படையைச் சேர்ந்த இருபத்து நான்கு பேர் இடம்பெற்றுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மைக்ரோசாப்ட் மென்பொருள் பிரச்சினை காரணமாக பாதிக்கப்பட்ட விமான சேவை சீரடைந்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மின் விநியோகத்தில் ஏற்படும் இழப்புகளை தடுப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை மாநில அரசுகள் மேற்கொள்ள வேண்டுமென்று மத்திய மின்துறை அமைச்சர் திரு மனோகர் லால் கேட்டுக் கொண்டுள்ளார். பங்களாதேஷில் வசிக்கும் தமிழர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்குமாறு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். சர்வதேச செஸ் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. உலக ஜூனியர் ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியில் இந்தியா ஆடவர் பிரிவில் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.